அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி 60 வயதிற்கு மேல் உள்ளவர்கள் பயன்பெறும் வகையில் அவர்கள் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 60 வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு உடல்நலம், மனநலம் மற்றும் நிதி ரீதியாக சில முக்கிய விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். அவர்களின் வாழ்க்கை முறை, உணவு பழக்கம், உடற்பயிற்சி மற்றும் சமூக உறவுகள் போன்றவை முக்கிய பங்கு வகிக்கின்றன. 60 வயதிற்கு மேல் கவனிக்க வேண்டிய விஷயங்கள்: சீரான மருத்துவ பரிசோதனைகள். வயது தொடர்பான நோய்களை ஆரம்பத்திலேயே கண்டறிய மருத்துவரிடம் தவறாமல் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். சமச்சீர் உணவு. ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை உட்கொள்வது அவசியம். கொழுப்பு, சர்க்கரை மற்றும் உப்பு அதிகம் உள்ள உணவுகளை தவிர்க்க வேண்டும். உடற்பயிற்சி. நடைப்பயிற்சி, யோகா போன்ற மிதமான உடற்பயிற்சிகளை தினமும் செய்து வர வேண்டும். போதுமான தூக்கம். தினமும் 7 முதல் 8 மணி வரை தூங்குவது அவசியம். சமூக உறவுகள். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் தொடர்பில் இருப்பது மன அழுத்தத்தை குறைக்கும். புதிய விஷயங்களை கற்றல். புதிய மொழிகளை கற்பது அல்லது ஓவியம் வரைவது போன்ற பொழுதுபோக்குகளில் ஈடுபடுவது மனதிற்கு புத்துணர்ச்சி அளிக்கும். தியானம் மற்றும் மன அமைதி பயிற்சி. தியானம் மற்றும் மன அமைதி பயிற்சிகள் மன அழுத்தத்தை குறைக்கும். ஓய்வூதியம் மற்றும் சேமிப்பு. ஓய்வூதியம் மற்றும் சேமிப்பு திட்டங்களை பற்றி தெரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்பட வேண்டும். நிதி மேலாண்மை. பட்ஜெட் போட்டு தேவையில்லாத செலவுகளை குறைத்து பணத்தை சேமிக்க வேண்டும். முதலீடுகள். பணவீக்கத்தை தாண்டி வருமானம் தரும் முதலீடுகளை பற்றி அறிந்து அதில் முதலீடு செய்வது நல்லது. தன்னார்வ தொண்டு. தன்னார்வ தொண்டு நிறுவனங்களில் சேர்ந்து சமூகத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும். அனுபவங்களை பகிர்வது. இளைஞர்களுக்கு அவர்களின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்வது பயனுள்ளதாக இருக்கும். சமூக நிகழ்வுகளில் பங்கேற்பது. கோவில்கள், பூங்காக்கள் போன்ற இடங்களில் நடைபெறும் சமூக நிகழ்வுகளில் பங்கேற்க வேண்டும். வீட்டு பாதுகாப்பு. வீட்டுக்குள் பாதுகாப்பு உபகரணங்களை வைத்துக் கொள்ளவும். படிக்கட்டுகளில் கைப்பிடி பொருத்திக் கொள்ளவும். வெளியே செல்லும் போது, சாலையில் நடக்கும் போது கவனமாக நடக்க வேண்டும். போக்குவரத்து. பேருந்து மற்றும் ரயில்களில் பயணிக்க பாதுகாப்பான நேரங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். 60 வயதிற்கு மேல் உள்ளவர்கள் தங்கள் உடல்நலம், மனநலம் மற்றும் நிதி நிலையை மேம்படுத்தவும் சமூகத்தில் ஒரு அங்கமாக இருக்கவும் இந்த ஆலோசனைகளை பின்பற்றலாம். நன்றி, வணக்கம்.